18就是，这样一杯就是18块。
சைனீஸ் பிக்கிள்னு சொல்லுவாங்க. அந்த சைனீஸ் பிக்கிள் இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் இருக்குது. தள்ளுவண்டி கடையில் ஃபுல்லாக வந்து கோழிக்காலை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் சிம்பிளையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கொடுக்குற வீடியோ அப்டேட்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஹலோ கைஸ், இந்த வூகான் சீரியஸில் இந்த மூணாவது வீடியோ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து க்ரூஸில் நம்ம போகிறது எப்படி, இங்கே என்ன டிக்கெட்டு அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது இந்த வூகானில் நைட் street food கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே street food வந்து நிறைய பிளேசஸில் வந்து நிறைய வந்து ஃபேமஸ் இருக்குது. பட் ஆனால் இந்த street food பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு. இங்கே வூஹானில் நிறைய பக்கத்தில் மாதுளை ஜூஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ முன்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஜுஜுபி, அதுக்கப்புறமே நட்ஸு, இந்த ஃப்ரூட்டிலாம் வச்சு மேக் பண்ணி பாயசம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு ஹாட்டாகவும் அவைலபிள் இருக்குது, இல்லைன்னா நம்ம கேட்டோம் அப்படின்னா கோல்டாகவும் கொடுப்பாங்க. இன்னொன்று, இங்கே China வில் நம்ம எந்த பக்கம் போனாலும் நம்ம எல்லா பக்கமும் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கோழிக்கால் தான். இந்த கோழிக்காலை வந்து நல்லா வேக வச்சு அதில் வினிகர், அதுக்கப்புறமேட்டு லெமன், நல்லா ஸ்பைஸியாக வந்து அந்த கோழிக்காலை கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தோஃபு வந்து நல்லா வந்து தோசைகளை வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வந்து நல்லா ஸ்பைஸியாகவும் கொடுப்பாங்க. அதிகமாக வந்து ஃபாரினர்ஸை பார்த்துட்டாங்க அப்படின்னாவே நல்லா ஸ்பைஸியாக பண்ணி கொடுப்பாங்க. இந்த தோஃபு வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி இன்னொன்று பிளாக் கலர் தோஃபு இருக்குது, அது வந்து ஸ்மெல்லு நல்லா இருக்காது. இங்கே ஒரு இடத்துல பாருங்கள் தள்ளுவண்டி கடை வச்சுருக்காங்க. இந்த தள்ளுவண்டி கடையிலும் ஃபுல்லாக வந்து கோழிக்காலாக தான் இருக்குது. சைட்லேயே பார்த்தீங்கன்னா China லாட்ரி இருக்குது. லாட்ரி கடையில் எல்லா பக்கமும் வந்து எப்பயாவது கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. எவ்வளோ பேர் பாருங்கள் லாட்ரி வாங்கி இது பண்ணிருக்காங்க. ஒரு லாட்ரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 20 ஆர்எம்பிலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த தள்ளுவண்டியில் கடை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்க டிஷ்ஷுன்னு எடுத்துட்டிங்கன்னா கோழிக்கால் தான். கோழிக்காலே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா லெமன் அதிகமாக இருக்குது, இன்னொரு இதில் வந்து மிளகா வந்து அதிகமாக போட்டிருக்காங்க. ஒரு பிளேட்டில் வந்து ப்ரான்லாம் இருக்குது. இங்கே China மக்களை பொறுத்த வரைக்கும் கோழிக்கால் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா செல்வம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னுலாம் தெரியல. பட் ஆனால் நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய கடைகள்லாம் வந்து பார்பிக்யூ கடையும் இருக்குது இந்த சைட்லேயே.
你好，这多少钱？
你要喝点什么？
这样18 啊，这多少钱？
18。哎，对，这个就是用这个机器榨的。
嗯，这样的。
嗯嗯。
嗯，这多少吗？
18就是，这样一杯就是18块。
啊，
加冰块吗？
不用。
好的，稍等一下啊。
啊，
好了，直接喝吗？
嗯，可以。
street ஃபுட்டில் ஃபஸ்ட்டு வாங்கிறது பார்த்தீங்கன்னா மாதுளம் ஜூஸு. கிட்டத்தட்ட ஒரு 300 mlக்கு மேலே இருக்கும். நல்லா தான் இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக எலக்ட்ரானிக் ஸ்மோக்கரு. சம் ப்ரொவின்ஸ்லாம் வந்து சம் பிராண்ட் இந்த எலக்ட்ரானிக் ஸ்மோக்கர்லாம் வந்து பேன் பண்ணிட்டாங்க. இந்த street food வந்து கொஞ்சம் அருவருப்பானது தான். பட் ஆனால் வந்து இதுவும் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறது தான். இந்த இதில் பார்த்தீங்கன்னா மீன் வச்சுருக்காங்க. அந்த சப்பட்டையாக இருக்கிறதா அது வந்து மீன். அதுக்கு பக்கத்தில் கருப்பை கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பன்னி நாக்கு, பன்னியோட காலு சைடில். அதுக்கப்புறமேட்டு வாத்து, கோழி, வான்கோழி, வாத்தோட கால், கோழியோட கால் எல்லாமே வந்து இங்கே ஃபேமஸ் தான். இதெல்லாம் வந்திங்கன்னா வின்டர் டைமில் வந்து ரொம்ப ஃபேமஸாக விற்கும். வின்டர் டைம்லாம் வந்து நார்மலாகவே வந்து நல்லா காய வச்சு அதுக்கப்புறமேட்டு அதில் வந்து நல்லா ரோஸ்ட் இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் பார்பிக்யூ மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து நிறையா இருக்கிற கடைகள் பார்த்திங்கன்னா பார்பிக்யூ நிறையா இருக்குது. அதுக்கப்புறமேட்டு ஃப்ரூட்ஸ் கடைங்களும் வந்து நிறைய இருக்குது. மாதுளை ஜூஸ் கடை கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10-15க்கு மேலே பார்த்தாச்சு இந்த லைன்லேயே. இங்கேயும் ஒரு பார்பிக்யூ கடை வச்சுருக்காங்க. கரெக்டாக இந்த பார்பிக்யூ கடைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு China லாட்ரி கடை ஒன்று இருக்குது. கூட்டம் பாருங்க, இந்த கடையிலையும் வந்து அந்த கடையில் பார்த்த அளவுக்கு அதே அளவுக்கு கூட்டம் இங்கே இருக்குது. இது நம்ம China லாட்ரி நாம் வந்து ட்ரை பண்ண 2 டைமுமே வந்து நமக்கு எதுவுமே வரல.
这多少吗？多少？啊。
அங்கேயும் இங்கேயும் சுற்றி இந்த நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டில் நாம் மறுபடியும் சாப்பிட வந்தது பார்த்தீங்கன்னா இந்த பவுசு தான். பவுசு நமக்கு வந்து China வந்த புதுசுலேருந்து இது வரைக்கும் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபுட்டு எனக்கு பிடிச்சது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த பவுசு தான்.
உள்ளே வந்து கொஞ்சமாக மீட் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த வெங்காயத்தண்டு, கொஞ்சம் கார்லிக்கு, இந்த இதெல்லாம் இருக்குது. டேஸ்ட் நல்லா இருக்குது.
உள்ளே வந்து அந்த சைனீஸ் பிக்கிள்னு சொல்லுவாங்க, அந்த சைனீஸ் பிக்கிள் இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் இருக்குது. டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. எல்லா ப்ரொவின்ஸ்லேயுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஸ்ட்ரீட் ஃபுட்டாச்சும் இந்த மாதிரி ஃபுட் ஷாப்பாச்சும் இந்த மாதிரி இருக்கும். நாம் வந்திருக்க இந்த ஊகானில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 பெரிய street food இந்த மாதிரி இருக்குது. ஃபுட் ஸ்டால் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நாளைக்கு நம்ம போக போகிறது வந்து சைனாலே வந்து ஒரு செகண்டு பிக்கஸ்ட் ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பெய்ஜிங்கில் இருக்குது. பெய்ஜிங்கில் இருக்க சேம் அதே மாதிரியே வந்து அங்கே ஊகான்லேயே இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அங்கே போய் நம்ம பார்க்கலாம். இது வந்து அவ்வளோவா பெருசு கிடையாது, இது ரொம்ப சின்னது தான்.
你是一直待在武汉还是刚来呀？
啊？
我说你是刚到武汉还是待了很久了？
不是，我们在江苏，江苏，
江苏，哦，江苏，哦，
江苏，对，苏州，苏州，苏州。
你是，我说你的中文说的挺好的。
啊？一点点忘记。 <laughs>
இதுக்கடுத்து உங்களை ஒரு சூப்பரான சைனீஸ் வீலாகில் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம China டிராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் யூஸ் பண்ணி பாருங்க.